ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டன் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வீட்டில் உள்ள மசால் பொருளை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு பட்டர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. ஆயில் கீ எல்லாம் விட பட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் பன்னீர் பட்டனோட மசாலாவோட ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. பன்னீரில் வந்துட்டு ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குங்க. வெயிட் லாஸ் இருக்கிறவங்க வந்துட்டு கண்டிப்பாக பன்னீர் வந்து டெய்லியுமே எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து நல்லா மேக்னேட் பண்ணி விட்டுருங்க. நல்லா அது எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எல்லாமே கலங்குற மாதிரி நல்லா பரட்டி எட்டு எடுத்துருங்க. இதே வந்துட்டு பன்னீர் வந்து ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் சுடுதண்ணியில் போட்டு எடுக்கலாம். சாஃப்டாக இருந்து இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பட்டரில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் தொட்டு பார்த்தாலே தெரியும். ஹார்டாக இருந்துச்சுன்னா மட்டும் சுடுதண்ணியில் வந்து சும்மா ஒரு செகண்ட் மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பன்னீர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும்தான் குக் ஆகணும். ரொம்ப நேரம் பன்னீரை குக் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ரொம்ப ஹார்டாகிக்கும். அதனால் ஒன் டு த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து அடுப்பிலிருந்து இறக்கிடணும். அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் வந்துட்டு நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு அது உருகுனதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், பிரிட்ஜி லீஃப் ஒன்று, பட்டை ஒன்று, அன்னாச்சி பூ ரெண்டு ஏலக்காய் வாசத்துக்கு, அதுக்கப்புறம் கிராம்பு ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் நல்லா வந்து நம்ம பட்டரில் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. நல்லா ஸ்மெல் வரும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ரெண்டு தக்காளி புளிப்புக்காக மிக்சியில் ஓட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மசால் வந்துட்டு மிளகாய்த்தூள் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா கலர் கொடுக்கும். அதுக்கப்புறம் மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு வந்து தேவையான அளவு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு நாளையும் வந்துட்டு நல்லா ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து தயிர் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னா நம்ம வந்து இன்றைக்கி க்ரீமி கடையில் வாங்குகிற க்ரீம் ஆட் பண்ணுறதில்ல, அந்த க்ரீமி ஃப்ளேவர் வர்றதுக்காக தான் தயிர் ஆட் பண்ணுறோங்க. தயிர் ஆட் பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும்.
அதுக்கப்புறம் நல்லா இப்படி கலந்து விட்டிங்கன்னா நல்லா கொதிக்கட்டும். ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு தேங்காய் வந்துட்டு அரை மூடி தேங்காய், முந்திரி முந்திரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சாறு முந்திரி ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் வந்து நைஸாக அடித்து எடுத்துக்கோங்க. முந்திரியும் வந்துட்டு நல்லா க்ரீமியாக ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இந்த பன்னீர் வந்துட்டு சா குழந்தைகளுக்கு வந்து வாரத்தில் ஒரு முறையாவது கொடுத்துருங்க. அப்போ தான் வந்துட்டு அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இதில் வந்துட்டு கால்சியம் புரோட்டீன் இருக்கிறனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், ஹீமோக்ளோபின் அளவு வந்துட்டு அதிகரிக்குங்க. அதுக்கப்புறம் நல்ல ஞாபக சக்தி வந்து மூளை வளர்ச்சிக்கு வந்துட்டு பன்னீர் வந்து நல்லாவே ஹெல்ப்ஃபுல் ஆகுதுங்க. ஏன்னா அதில் விட்டமின், கால்சியம், ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் அதிக அளவில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஃப்ரை பண்ணி வச்சிடுற பன்னீரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நீங்கள் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி கார்னிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பன்னீர் சாப்பிட்றதுனால நம்மளோட ஃபேஸ் சருமம் வந்து பளபளன்னு இருக்குங்க. ஏன்னா இதில் வந்துட்டு செலீனியம் அப்படிங்கிற கண்டென்ட் இருக்கிறனால நம்மளோட வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டாலே நம்மளோட சருமம் வந்து பளபளன்னு இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் வந்து லாக்டோசின் அப்படிங்கிற அளவு வந்து குறைவாக இருக்கிறனால பல் சொத்தையை வந்து தடுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இது நைட் நேரத்தில் எடுத்துக்கூடாது பன்னீர். ஏன்னா வந்து இதில் ஹை ஃபேட் கண்டென்ட் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து டைஜஷன் ஆகாது, செரிமான கோளாறுகள் ஏற்படும். அதனால் வந்து பகலில் எப்போ வேணாலும் எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த பன்னீர் எடுத்துக்கிறனால அதிகமாக பசிக்காது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி வீட்டு ஸ்டைலில் பன்னீர் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இன்றைக்கு இங்கிலீஷ் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ராச்சரி. ட்ரேச்சரினா நம்பிக்கை துரோகம். நம்பிக்கை துரோகம் செய்கிறவங்களுக்கு பேர் ட்ராச்சரின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு உமன் அஃபேர்ஸில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராணி லக்ஷ்மி பாய். அவங்க தான் வந்துட்டு brave lady of India. Brave lady of India வந்து ராணி லக்ஷ்மி பாய். இவங்க தான் வந்து இந்திய சுதந்திர போராட்டத்தோட முதல் பெண் வீராங்கனை ஆவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.